அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க VJ Beula. அதாவது ஒரு விவசாயினுடைய மகளை ஒரு பையன் விரும்பி இருக்கான். அந்த பையன் போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காக அந்த விவசாயி கிட்ட கேட்டிருக்கான், நான் உங்களோட பொண்ணை விரும்புறேன், எனக்கு அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ அந்த விவசாயி அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து 3 காளைகளை அவுத்து விடுவேன், அதுல ஒரு காளையோட வாலையாவது நீ தொட்டுட்ட அப்படின்னா என்னுடைய மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இளைஞனும் அவ்வளவு சாதாரண விஷயம் தானே, ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போய் அந்த இளைஞனை வந்து ஒரு கிரவுண்ட்ல நிக்க வச்சுட்டு கேட்டை வந்து திறந்து விடுறாங்க. முதல் காளை வந்து ரொம்ப ஃபோர்ஸா ஓடி வருது. இதை பார்த்த உடனே ஐயோ இந்த காளை ரொம்ப வேகமா ஓடி வருது, இதை தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல இல்ல நான் அடுத்த காளையோட வாலை தொடுறேன் அப்படின்னு சொல்றான். சரி ஓகே, இந்த காளை போயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரெண்டாவது காளையை அவிழ்த்து விடுறாங்க. அது ஃபர்ஸ்ட் வந்த காளையை விட ரொம்ப பயங்கரமா இருக்கு. இதை பார்த்த உடனே ஐயோ இவ்வளோ பெரிய காளையை போய் நம்ம எப்படி தொடுறது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ அந்த காளையும் வந்துட்டு போயிருது. இப்போ மூணாவதா வர்ற காளையை வந்து தொடலாம் அப்படின்னு வெயிட் பண்றான். இப்போ மூணாவதா வர்ற காளை வருது. அதை பார்த்த உடனே இவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த காளை வந்துட்டு நடக்க முடியாம நடந்து வருது, அதெல்லாம் ஓடவே முடியல. அப்பாடா எப்படியோ இதை போய் இந்த இதோட வாலை தொட்டுட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு வேகமா அந்த காளையை பின்தொடர்ந்து ஓடி போறான். போய் பார்த்தா அந்த காளைக்கு வால் இல்லை. ஏமாற்றத்தோட திரும்பி வரான். இந்த மாதிரி தாங்க நம்ம லைஃப்ல கூட நிறைய வாய்ப்புகள் நம்மளை நோக்கி வந்தோம். வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாத்தையுமே நம்ம தட்டி கழிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நாம அடைய வேண்டிய இலக்குகளை அடைய முடியாது. அதனால வாய்ப்புகள் வரும்போது அந்த வாய்ப்புகளை சரியான முறையில பயன்படுத்தி உங்க திறமைக்கான அங்கீகாரத்தை நீங்க வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நன்றி.